உங்க எல்லாருக்குமே தெரியும், the wire அப்படின்னு ஒரு பத்திரிக்கை இருக்கு. அது வந்து ஆன்லைன் பத்திரிக்கை, ரொம்ப பிரபலமா இருக்கு. அது கூடவே அந்த பிரபலத்துக்கான காரணத்தையும் உங்களுக்கும் தெரியும். அது வந்து என்னன்னா, மிகப்பெரிய அளவுல இந்தியாவுக்கு எதிராக, ஹிந்துவிசத்துக்கு எதிராக, ஹிந்துக்களுக்கு எதிராக, அதுக்கப்புறம் பாரத பிரதமர் மோடி, பாஜக, இது எல்லாத்துக்குமே எதிரானது. மிக மிக ஒரு உறுதியான கம்யூனிச கொள்கை சார்ந்தது. அது தவிர வந்து அப்போசிஷனுக்கு தான் அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. வெளிநாட்டில் இருக்கிற பல, அதாவது இந்த டீப் ஸ்டேட்டு, இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடிய குழுக்கள்லாம் அவங்களுக்கு இந்த ஒயருக்கு நிறையா ஆதரவு கொடுக்குறாங்க. நிறைய பணம் வருது அவங்க கிட்ட இருந்து. ஸோ அவங்க என்ன சொல்றாங்களோ அதை மாதிரி தான் மோஸ்ட்லி முன்னெடுத்து செய்வாங்க. ஆனால் லாங்குவேஜ் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா சுப்பீரியர் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய தலைவராக இருக்கிறவர் வந்து இந்த வயர்னுடைய பத்திரிகையை ஓனர் அல்ல தலைவராக இருக்கிறவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சித்தார்த் வரதராஜன். அதில் எக்ஸிக்யூட்டிவ் எடிட்டராக இருக்கிறவர் வந்து அர்ஃபா கானும் ஷெர்வானி அப்படிங்கிறவங்க. இவர் வந்து இந்த சித்தார்த் வரதராஜன் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து த ஹிந்து அப்படிங்கிற, இப்போ அது பெரிய சர்ச்சைக்கு உள்ளா இருக்கு அந்த ஹிந்து, அதுலேயும் அவர் வேலை பார்த்துருக்காரு, அவர் எடிட்டராக இருந்திருக்காரு அதில். அதுக்கப்புறம் சில லீகல் இஷ்யூஸ் இருந்ததுனால அவரை வந்து மத்திய அரசு கேட்டுக்கிட்டாங்க, நீங்க இந்த மாதிரி தொடர முடியாது, நீங்க அமெரிக்க பிரஜை, நீங்க அங்க போயிடணும் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் அவர் கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறமா தான் இந்த ஒயருங்கிறத ஆரம்பிச்சார். இது ஒரு சின்ன பேக்ரவுண்டுக்காக உங்களுக்கு நான் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். சரி, இப்போ என்ன பெரிய சர்ச்சை அப்படின்னு வந்திருக்குன்னா, திடீர்னு என்ன பண்ணியிருக்காங்க, 8ஆம் தேதி இரவு வந்து the wire அப்படிங்கிற பத்திரிகையினுடைய ஆசிரியர் சித்தார்த் வரதராஜன் தன்னுடைய எக்ஸ் தளத்துல வந்து எங்க பத்திரிகையை வந்து இன்ஃபர்மேஷன் பிராட்காஸ்டிங் மினிஸ்ட்ரி, அதாவது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய மந்திரி அலுவலகம் எங்களோட முடக்கி விட்டார்கள். அதுக்கு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, இந்திய நாட்டுக்கு எதிரான பல செய்திகளை, அதுவும் இப்ப குறிப்பா இந்த இந்தியா பாகிஸ்தான் உரசல்கள் இருக்கு இல்லைங்களா, போர் வரக்கூடிய சூழ்நிலையில இருக்கும்போது நாங்க தவறான செய்திகளை, இந்திய நாட்டுக்கு எதிரான செய்திகளை பாகிஸ்தானுக்கு ஆதரவா நாங்க பதிவிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு முடக்கிருக்காங்கிற மாதிரி சொல்லிட்டார். இது வந்து அவங்க நேரடியா சொல்லல, பட் இதை பேஸ் பண்ணி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்திய அரசு வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, யார் யாரெல்லாம் தவறான தகவல்கள் இந்த மாதிரி கொடுக்குறாங்களோ, வதந்திகளை பரப்புறாங்களோ அவங்களெல்லாம் முடக்கப்படுவார்கள்னு சொல்லிட்டு. இப்போ குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு 8000 எக்ஸ் தளத்துல இருக்கிற பதிவுகள் எல்லாம் வந்து அந்த அக்கௌண்ட் எல்லாம் வந்து முடக்க சொல்லி, ஏன்னா ரொம்ப இந்தியாவுக்கு எதிராக பதிவிடுறாங்கன்னு சொல்லிட்டு எக்ஸ் தள உரிமையாளர்கள் எலான் மஸ்க் கம்பெனி மூலமா கேட்டுட்டு இருக்காங்க. அதுவும் ப்ராசஸ்ல இருந்துட்டு இருக்கு. இது மாதிரி பல விதத்துல முடக்கப்பட்டுள்ளன அப்படிங்கிறத. அதே மாதிரி வெளிநாட்டுல இருக்கக்கூடிய பல டிவிகள், குறிப்பா வந்து இந்த பாகிஸ்தான்ல இருந்து வரக்கூடிய எல்லா டிவியுமே முடக்கியிருக்காங்க. அதுவும் நமக்கு ஸோ இந்த ஒயரை முடக்கின உடனே அவர் சித்தார்த் வரதராஜன் என்ன பண்றாரு, தன்னுடைய எக்ஸ் தளத்துல மிகப்பெரிய ஒரு பதிவை ஒண்ணு போட்டுட்டார். இது வந்து அரசியல் சாசன சட்டத்துக்கு எதிரானது, பத்திரிகையினுடைய சுதந்திரம் பறிக்கப்படுகிறது அப்படி இப்படின்னு அவர் பயங்கரமா எழுதிட்டார். இது ஒரு பக்கம் இருக்குங்க இல்லையா. இதுக்கு நடுவுல என்ன ஆயிடுச்சுனாக்கா, Tamil Nadu Communist Party of India Marxist அவங்க வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க, ஒரு பெரிய ப்ரெஸ் ரிலீஸ். அதுல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்திய அரசு வந்து இந்த மாதிரி அராஜகம் செய்து பத்திரிகை சுதந்திரத்தை பறிக்குது, எவ்வளவோ பத்திரிகைகள் பொய்யான செய்திகளை வந்து இந்த அரசுக்கு சார்பா இருக்கிறதுனால அதெல்லாம் அலோவ் பண்றாங்க, எல்லாமே பொய் செய்திகள்லாம் வருது, குறிப்பா இந்த இந்தியா பாகிஸ்தானை பற்றிய செய்திகள் எல்லாமே நிறைய பொய் செய்திகளை அந்த மாதிரி தளத்தெல்லாம் அலோவ் பண்றாங்க, முடக்கணும் அதெல்லாம். ஆனா the wire அப்படிங்கிற பத்திரிகை வந்து எல்லாமே நேர்மை, நியாயம், நீதி, அதுக்கப்புறம் உண்மையை எடுத்து சொல்ற ஒரு பத்திரிகை, யாரையுமே சார்ந்து இல்லாத பத்திரிகை. அவங்க வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து கொஞ்சம் கிரிட்டிசைஸ் பண்ணி எழுதுனா அவங்க உடனே இந்த பத்திரிகையை நசுக்கிட்டாங்க, முடக்கிட்டாங்க அப்படின்னு நிறைய அவங்க ஒரு ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட் அது வந்திருக்கு. எல்லாமே உங்களுக்கு நான் தெளிவாக காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி Communist Party of India Marxist, அதுவும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க, இதை எதனால இது தமிழ்நாட்டுனா, இந்த சித்தார்த்த வரதராஜன் நான் சொன்ன மாதிரி ஒரு இந்துல ஒர்க் பண்ணவர். இது சரி, இது ஒரு ஈகோ சிஸ்டம் கிளப்பி விட்டுருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது நமக்கு. சரி, இதுக்கு நடுவில் என்ன பண்ணிருக்காங்கன்னா, பல பேர் வந்து இந்த சித்தார்த்த வரதராஜனுடைய எக்ஸ் தளத்துல அவர் போட்டிருந்த பதிவு இருக்குல்ல, அதுல போய் கமெண்ட்ல பாத்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் தேவையே கிடையாது, செட்டிங்ஸ்ல போய் நீங்க வந்து 1-2 இதை ஆல்டரேஷன் பண்ணீங்கன்னா உங்க சைட் ஓப்பன் ஆகுது அப்படின்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் உங்க தளத்தை ஒன்றும் முடக்கலை, எல்லாம் ஃப்ரீடம் ஆஃப் ப்ரெஸ் ஸ்பீச் எல்லாமே இருக்கு. நீங்க அனாவசியமா வந்து மத்திய அரசை குறை கூறணுன்றதுக்காக இந்த மாதிரி ஏதாவது தகாத இதை யூஸ் பண்றீங்க, ப்ராபகண்டா பண்றீங்க, இது ரொம்ப பரப்புரை, ரொம்ப தவறான நோக்கத்துல நீங்க செய்யறீங்க, உங்களுக்கு மத்திய அரசை பிடிக்கல, அவ்வளவுதான். இன்னைக்கு இருக்கிற ஒரு பதட்டமான சூழ்நிலை, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான இருக்கக்கூடிய ஒரு மிக மிக பதட்டமான ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரி நீங்க செய்யறது சரி கிடையாது, நீங்க யாருக்காகவோ வேலை செய்யறீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பதிவு போட்டிருக்காங்க. சரின்னு ஒரு கியூரியாசிட்டியில நானுமே போய் thewire.comனு போட்டு அடிச்சு பார்த்தேன், ஓப்பன் பண்ண ஓப்பன் ஆகுது. அந்த ஸ்கிரீன்ஷாட்டையும் நான் எடுத்து வச்சேன். என்னடா இது, இவர் வந்து முடக்கிட்டாங்கன்னு சொல்றாங்களா, அதுவும் என்னைக்கு, இது 8ஆம் தேதி இரவு நடந்தது, நான் 9ஆம் தேதி ஒரு ஈவினிங் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அன்னைக்கு வந்து இது ஓப்பன் ஆச்சு. அந்த ஸ்கிரீன்ஷாட்டை என்னடா இது அப்படின்னு பார்த்தேன், டேட்டு கூட இருக்கு அதுல, நீங்க பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து ஒரு பொய்யான பரப்புரையும் ஒரு தவறான குற்றச்சாட்டையும் மத்திய அரசு மேல எதுக்காக வைக்கிறாங்க, என்ன செய்யறாங்க அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் ஒரு சந்தேகம் வந்ததுனால கொஞ்சம் சில news எல்லாம் அலசி பார்த்த போதுதான் ஒரு புரிதல் எனக்கு என்ன ஏற்பட்டது, அதை உங்க கூட இப்ப ஷேர் பண்ண போறேன். என்ன அப்படின்னு பார்க்கலாமா? அதே மாதிரி காங்கிரஸ் பல விதமான குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டே இருக்காங்க, அதை நம்ம தனியா ஒரு வீடியோல பார்க்கலாம். இப்ப வந்து இந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா வந்து அது ராஜ்யசபா எம்பி ஒருத்தர் இருக்காரு, ஜான் பிரிட்டாஸ் அப்படிங்கிறவர். இவர் வந்து 8ஆம் தேதி மே மாசம் நடந்த ஆல் பார்ட்டி மீட்டிங்ல வந்து கலந்துகிட்டார். பிரதமருக்கு கொஞ்சம் ஏதோ அவசரமான ஒரு வேலை இருந்திருக்கு அந்த சமயத்துல, யாரையோ அதிகாரிகளை பார்க்கணுன்ட்டு, ராணுவ அதிகாரிகளையோ இல்ல அஜித் தோவலையோ பார்க்கணுன்ட்டு அவர் போயிருக்காரு. இவர் உடனே அதை ஒரு குற்றமா கண்டுபிடிச்சு அந்த ஆல் பார்ட்டி மீட்டிங்ல பதிவிட்டிருக்காரு. அதனுடைய பிரஸ் ரிலீஸும் கொடுத்துருக்காரு, நல்லா கவனிங்க, அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுல வந்து அவர் முக்கியமா 3 பாயிண்ட் சொல்லியிருக்காரு. பிரதமர் மந்திரி மீட்டிங் கூப்பிட்டுட்டு அவர் வரவே இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. பதட்டமான சூழ்நிலை 8ஆம் தேதி பாத்துக்கங்க, இந்த நேரத்தில் அவர் பிரதமர் வரலன்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு. அடுத்தது அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இதுதான் வந்து ரொம்ப ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய, நம்ம எல்லாருக்குமே வருத்தம் தரக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, கடந்த கால அனுபவங்கள் பத்தி பேசுறாரு. அதாவது இந்த பயங்கரவாதிகளினுடைய கூடாரத்தை எல்லை தாண்டி போய் நம்மளுடைய இராணுவமோ இல்ல நம்மளுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்ன்னு சொல்லக்கூடிய இராணுவம் இல்லை விமானப்படை இல்லை நேவல் எதுவுமே அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அந்த அனுபவங்கள் எதுவுமே நல்லதா முடியல. அது எல்லாமே சந்தேகத்துக்கு இடமளிக்கக்கூடிய வகையில தான் நாங்க இது வரைக்கும் நடந்திருக்கு. இவங்களுக்கு திறமை பத்தாது. அதாவது டிஸ்மேண்டில் the training centre அப்படிங்கிறல அதுல வந்து பெருசா ஒன்றும் இவங்க வெற்றி பெறவே இல்லை. எல்லாமே வெறும் பரப்புரையா தான் இருக்கு, பப்ளிசிட்டி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அது அவங்களுடைய திறமை மற்றும் நம்பகத்தன்மை ரொம்ப சந்தேகத்துக்கு இடமா இருக்கிறதுனால எங்களால இப்ப நீங்க இந்த ஆல் பார்ட்டி மீட்டிங் கூப்பிட்டு அதையே தான் சொல்றீங்க, அந்த மாதிரி செய்ய போறோம்னு சொல்லிட்டு அதுலயும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லைங்கிற மாதிரி தொனியில ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அதை பப்ளிஷும் பண்ணிருக்காரு. அது ரெண்டாவது முக்கியமானது. பிரதம மந்திரி வரல, நம்பிக்கை இல்லை, திறமை இல்லைங்கிறது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த அரசாங்கம் என்ன செய்யுது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இது வந்து மத துவேஷத்தை, அதாவது ஒரு வெறுப்பை வந்து வளர்த்துட்டு போறாங்க. இது மாதிரி செய்யக்கூடாது. ஒரு அரசாங்கம் வந்து, அதுவும் மத்தியில இருக்கிற அரசாங்கம் வந்து இந்த மாதிரி ஒரு தகாத செயலை செய்யறாங்க. மதத்தின் மேல இருக்கிற வெறுப்பை அவங்க வந்து குறைக்கிறதுக்கு பதிலாக அதிகப்படுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு. ஐயா, உங்களை வந்து ஆல் பார்ட்டி மீட்டிங்க்கு கூப்பிட்டது இப்ப வந்து ஒரு ரொம்ப ஒரு எமர்ஜென்சி சீரியஸான ஒரு இடம் சுச்சுவேஷன் இருக்கு. உங்களுடைய சப்போர்ட் இந்திய நாட்டுக்கா இல்ல பாகிஸ்தானுக்கா இல்ல சைனாவுக்கா, பாகிஸ்தானை ஆதரிக்கக்கூடிய சைனாவுக்கா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனாலதான் உங்க கூட ஷேர் பண்றேன். சரி, இதுக்கு அடுத்ததா வந்து பார்த்தோம்னா, எதனால வந்து இதுக்கு நடுவுல இந்த அர்ஃபா கானூன் ஷெர்வானின்னு இருக்காங்களா, அவங்க வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. ஒரு நிமிஷம் அதை படிச்சிடுறேன். இந்த வீடியோவை நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறதுக்கு ஒரு 15 மணி நேரத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோ அவங்களுடைய ட்விட்டர்ல போட்டு, அதாவது எக்ஸ் தளத்துல பதிவிட்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, peace is patriotism, war is destruction, borders don't bleed, people do bleed அப்படின்னு போட்டுட்டு stop the war, de-escalate now அப்படின்னு இவங்க போட்டிருக்காங்க. ராணுவ அதிகாரி, பெண் அதிகாரிகள் வந்து, அதாவது அந்த சோஃபியா குரேஷி அவங்க ஆர்மியில் இருக்கிற கர்னல், அடுத்தது வந்து இந்த ஏர்ஃபோர்ஸ்ல இருந்த வியோமிகா சிங், இவங்க ரெண்டு பேரும் என்ன சொன்னாங்க? ஏதாவது கவனிக்கிறாங்களா இவங்கெல்லாம்? பாகிஸ்தான் நமக்கு எந்த அளவுக்கு நம்மளை தாக்குதல் பண்றாங்களோ அதே அளவு தாக்குதலை நாங்க செய்வோம். நாங்க வந்து எந்த விதமான முன்னெடுப்பையும் நாங்களா செய்ய மாட்டோம், அவங்க செஞ்சா அதுக்கு பதிலடி கொடுப்போம். எங்களுடைய டார்கெட் வந்து இந்த பயங்கரவாதிகளுடைய கூடாரத்தை அகற்ற வேண்டியதுதான், அதை வந்து மட்டும்தான் நாங்க செய்யறோம். பாகிஸ்தான் நாட்டு மேலேயோ பாகிஸ்தான் இராணுவத்தின் மேலேயோ அந்த இடங்கள் மேலேயோ இல்ல மக்கள் மேலேயோ நாங்க எதுவுமே செய்யல, இது வந்து உறுதியா நாங்க தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்றது தான் அவங்க கிளியரா சொல்லியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் இப்ப எவ்ரி 12 ஹவர்ஸுக்கு வந்து அவங்க ப்ரெஸ் மீட்ல விளக்கமா எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு தான் வராங்க. இந்த அம்மா என்னத்தை கேக்குது? இந்த அர்ஃபா கானும் ஷெர்வானி எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர் ஒயர் ஒரு பக்கம் இருக்குங்களா? இந்த மாதிரி இவரை மாதிரி நிறைய பேர் நீங்க போய் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இவருடைய எக்ஸ் தளத்துல 15,000 16,000 லைக்கு, ரீட்வீட்டு, அதுக்கப்புறம் ஷேரு எவ்வளவு பண்ணிருக்காங்க தெரியுமா எல்லாம்? அப்போனா எவ்வளவு மக்கள் இந்த நாட்டுல இந்த மாதிரி ஆளுங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறது தெள்ள தெளிவா நமக்கு தெரியுது. இது ஒண்ணு ஆச்சுங்களா? இதுக்கப்புறமா சித்தார்த் வரதராஜன் ஏன் வந்து திடீர்னு இந்த வயரை பத்தி ஒரு புரளியை கிளப்பி விட்டுருக்காரு அப்படிங்கிறத பார்த்தோம்னா, இந்த அம்மா செஞ்சதும் சரி, சித்தார்த் வரதராஜன் செஞ்சதும் சரி, ரெண்டு முக்கியமான பாயிண்டா எனக்கு படுது. ஒண்ணு வந்து சைனாவினுடைய ஆயுதங்கள். இப்போ ஒரு உதாரணமா சொன்னா இந்த J-17 சொல்றது, அதுக்கப்புறம் HQ-9, XQ-16, அதுக்கப்புறம் அவங்களுடைய ரேடார், இது எல்லாமே வந்து மிசைல்ஸ் எல்லாமே தவிடுபொடி ஆயிடுச்சுங்க. எதுவுமே வந்து காயலாங்கடை சமாச்சாரம் மாதிரி ஆயிடுச்சு. சைனாவுக்கு இதுல மிகப்பெரிய ஒரு இடி விழுந்திருக்கு. என்ன மாதிரி இடின்னா, அவங்க உலகத்துல வந்து தன்னுடைய ஆயுதங்களை விற்பனை பண்றதுக்கு பல நாடுகளோட ஒப்பந்தங்கள்லாம் போட்டிருக்காங்க, பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்துகிட்டு வருது. இப்ப வந்து சைனாவினுடைய ஆயுதங்களை பத்திய நம்பகத்தன்மை, அது தவிர அதனுடைய உறுதி, அதனுடைய அதாவது திறமை எல்லாமே மிகப்பெரிய கேள்விக்குறி மட்டும் இல்லை, முடிவுக்கே வந்துட்டாங்க. இது எல்லாமே யூஸ்லெஸ் அப்படிங்கிறது, காயலாங்கடை தான் அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு வந்துட்டாங்க அவங்க. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். இதனால என்ன ஆகுது அப்படின்னா, சைனாவோட ரெப்புடேஷன் கம்ப்ளீட்டா போயிடுச்சு, கம்ப்ளீட்டா செதஞ்சு விழுந்துருச்சு. இதுல இன்னொரு வேடிக்கை என்ன அப்படின்னா, தாய்வானை மிரட்டிக்கிட்டே இருந்தாங்க இல்லையா சைனா, இப்ப அவங்க கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டாங்க. என்ன உன்னுடைய ஆயுதம்லாம் நாங்க பார்த்துட்டோம்ல அப்படிங்கிற மாதிரி. இப்ப அது என்ன செய்யறதுன்னு தெரியல. அட்டென்ஷன் டைவர்ஷன், அதுதான் ஒரு முக்கியமான பாயிண்ட் சைனா ஆங்கிள். ஏன்னா இந்த கம்யூனிஸ்ட்னு சொல்லக்கூடிய இந்த ஓக்கிசம், இவங்க எல்லாருமே இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே சைனாவுக்கு ஆதரவான நிலை தான் எடுக்கு. the wire வந்து full and full woke communism practice பண்றாங்க. வெளிநாட்டுல இருந்து அவங்களுக்கு நிதியெல்லாம் நிறைய வருது. இது ஒரு முக்கியமான காரணம். அது ஒரு முக்கியமான பாயிண்டா இருந்தா, அடுத்ததா நான் எதை பாக்குறேன் அப்படின்னா, த ஹிந்து அதனுடைய எடிட்டர் என் ராம் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு தவறான செய்தியை போட்டாரு. நம்மளுடைய ரஃபேல் விமானங்கள் 5 விமானங்கள் பாகிஸ்தானால சுட்டு வீழ்த்தப்பட்டன அப்படின்னு ஒரு தவறான படத்தோட இடத்தோடலாம் போட்டுட்டு என்ன பண்ணிட்டாரு, அதை உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, நல்லா கவனிங்க, இது ரொம்ப முக்கியமான விஷயம் இது. அதை உடனே சைனா வந்து தன்னுடைய மீடியால எடுத்து குளோபல் டைம்ஸ்னு இருக்கு, அதுல எடுத்து போட்டாங்க. அதுல எடுத்து போட்டதை வந்து அதை ஆதாரமா வச்சு வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல இருக்கிற பல பத்திரிகைகள் வந்து இது பாரு இந்தியா வந்து தோத்து போயிடுச்சு, ஆயிடுச்சு, போச்சு, இது ஒரு மாதிரி ரொம்ப அதாவது வதந்தி அவ்வளவு தீ மாதிரி பரவிடுச்சு எல்லா இடத்துலயும். எல்லா பத்திரிகைகளையும் இந்தியா வந்து உடனே என்ன பண்ணிட்டாங்க, எல்லாருமே ஒரு சந்தேக கண்ணோட பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியா எதையோ மறைக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆதாரங்கள் எல்லாம் வெளியிட்டு எல்லாம் பண்ண உடனே இந்த ஹிந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இல்ல இல்ல நாங்க தப்பா போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்ரா பண்ணிட்டாங்க. பாருங்க, வதந்தியா போட்ட போது, பப்ளிஷ் பண்ண போது அவங்களுடைய கமெண்ட் செக்ஷன் ஓப்பனா இருந்தது. எல்லாம் வந்து அப்படியே போட்டு போனப்பா இந்தியா போயிடுச்சு, ஆச்சா போச்சா, முடிஞ்சது கதை, பாகிஸ்தான் பாரு அடிச்சிட்டாங்க அப்படி எல்லாம் கமெண்ட்லாம் போட்டதை அந்த மறுப்பு தெரிவிச்சாங்க. அதை எடுத்துட்டு நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன், தெரியாம தவறு நடந்துருச்சுன்னு போட்ட போது கமெண்ட் செக்ஷன் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. யாருமே கமெண்ட் போடல.
அதுக்குள்ள அது உலகம் ஃபுல்லும் தீயா பரவிடுச்சு. அதுக்குள்ள அவங்க வந்து இந்தியாவை பத்தி சந்தேகப்பட ஆரம்பிச்சாங்க. இந்தியனுடைய திறமை, அதனுடைய நம்பகத்தன்மை எல்லாத்த பத்தியும் அவங்கவுங்க ஆளாளுக்கு ஆளாளுக்கு போட்டு தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான். ஸோ இதனாலதான் மத்திய அரசு வந்து தயவு செய்து வதந்திகளை நம்பாதீங்க, சில விதமான இதெல்லாம் எடுத்து, அதாவது லைவ் ஆக்ஷன்ஸ் எல்லாம் வந்து படம் பிடிக்கிறதோ இல்லை வீடியோ எடுக்கிறதோ அதை பத்தின செய்திகளையோ போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதனுடைய மோசமான ஒரு அனுபவத்தை வந்து இந்த புல்வாமா அட்டாக்கும் போதும் சரி, அதுக்கப்புறம் வந்து இதுலேயும் மும்பையில் நடந்த 26/11 தாஜ் ஹோட்டலில் நடந்த தாக்குதல், அந்த இடத்துல வந்து லைவ் கவரேஜ்னு சொல்லிவிட்டு சில டிவி எல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து அந்த பயங்கரவாதிகளுக்கும் நம்மளுடைய எதிரி நாடுகளுக்கு தான் அனுகூலமா இருந்ததே தவிர நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸுக்கு அது எந்த விதத்திலையும் அது தடங்கலாக தான் இருந்தது, மிகப்பெரிய தடையாகவும் இருந்தது, கஷ்டமாகவும் இருந்தது. ஸோ அதனால தான் அரசாங்கம் வேண்டி வேண்டி கேட்குது, ஆனால் இவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதுல வந்து இந்த என் ராம் வந்து இந்த மாதிரி தவறான செய்தி பப்ளிஷ் பண்ணதுக்கு அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சங்கடம் காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா இது வந்து நாட்டினுடைய இறையாண்மை மற்றும் அதை வந்து வெளிநாட்டுல இந்த நாட்டினுடைய பெருமை அப்படிங்கிறது, அதாவது மரியாதை, மதிப்பு மரியாதைன்னு சொல்லுவாங்கல்ல, அது எல்லாத்தையும் இவர் வந்து ஒரு தன்னுடைய ஒரு தகாத செயல்னால சிதைச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க. பத்திரிகை சுதந்திரம் அது இதெல்லாம் பேசுறதெல்லாம் இந்த இடத்துல எடுபடாது. ஏற்கனவே மத்திய அரசு வார்னிங் கொடுத்துமே அவர் அந்த மாதிரி செஞ்சிருக்காரு அப்படின்னும் போது இது கண்டிப்பாக ஒரு கடுமையான நடவடிக்கை அவர் மேல எடுக்கப்படும்னு அதுக்காக என்ன பண்ணிட்டாங்கன்னாக்க அவருக்கு வந்து சேஃப்கார்டு பண்றதுக்காகவும் அவரை நல்லா கொஞ்சம் பாதுகாத்து இது பண்ண அவர் மேல எந்த நடவடிக்கையும் வராமல் இருக்கிறதுக்காக மத்திய அரசை சாட ஆரம்பிச்சுட்டாங்க. பட் அது ஒரு பக்கம். பட் மத்திய அரசு என்ன செய்யுது அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இதுதான் வந்து மீடியாக்கள் இன்னைக்கு எந்தெந்த மாதிரிலாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, எப்படிலாம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பத்தி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இது இப்போ ஹாட் டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.